வணக்கம். இன்றைய வானிலை தகவல். மழையை பொறுத்தவரை தொடர்ந்து வருகின்ற நாட்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மாலை மற்றும் இரவு நேரத்தில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். மற்றும் ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, கரூர், திருச்சிராப்பள்ளி, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மழையை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு மிதமான மழை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் வரும் நாட்களில் மிக கனமழை தீவிரமாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் தொடர் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. கடந்த அடுத்த மாதத்தில் பதிவான மழையளவு: புதுக்கோட்டை மாவட்டம் பத்து சென்டிமீட்டர் பதிவிற்கு, திருப்பத்தூர் மாவட்டம் ஒன்பது சென்டிமீட்டர் பதிவிற்கு, நாமக்கல் மாவட்டம் எட்டு சென்டிமீட்டர் பதிவிற்கு, திருச்சி, மதுரை மாவட்டங்கள் தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவிற்கு, தஞ்சாவூர், விருதுநகர், கிருஷ்ணகிரி, நீலகிரி மாவட்டங்களில் தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவிற்கு, தருமபுரி, ஈரோடு, திண்டுக்கல் மாவட்டங்களில் தலா ஐந்து சென்டிமீட்டர் பதிவிற்கு, திருவண்ணாமலை, கடலூர், ராணிப்பேட்டை, பெரம்பலூர், திருப்பூர் மாவட்டங்களில் தலா மூன்று சென்டிமீட்டர் பதிவிற்கு. மீனவருக்கான எச்சரிக்கை. லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் பலத்த காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.